தொடர் விடுமுறையொட்டி சென்னையிலிருந்து ஏராளமானோர் சொந்த ஊர் செல்வதால் பரனூர் சுங்கச்சாவடியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சூரியராஜன். சூரியராஜன், விவரங்களை பதிவு செய்யுங்க.
கண்டிப்பாக, அதாவது டிசம்பர் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் பண்டிகை நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில் வந்து சனி, ஞாயிறு, திங்கள் கிட்டத்தட்ட 23, 24, 25 இந்த தொடர்ச்சியாக தொடர் விடுமுறையின் காரணமாக சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் தென் மாவட்டத்தை நோக்கி செல்லக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடியுது. இதன் காரணமாக செங்கல்பட்டு அடுத்த பரனூர் சுங்கச்சாவடியில் ஒரு போக்குவரத்து நெரிசல் வந்து அதிகமாக காணப்படுகிறது. ஒரே நேரத்தில் சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் தென் மாவட்டத்தை நோக்கி செல்வதன் காரணமாக தான் இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டது. இதன் காரணமாக மகேந்திரா சிட்டி, பரனூர், ரஜவொலிப்பேட்டை, அதே புலிப்பாக்கம் கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு மேலாக இரு சக்கர வாகனம் முதல் 3 சக்கர வாகனங்கள், கார், தனியார் பேருந்து, ஆம்னி பேருந்து என பல வாகனங்கள் வந்து தொடர்ச்சியாக ஒரு நீண்ட வரிசையில் காத்திருக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டிருந்தது. இதன் காரணமாக சென்னையிலிருந்து திருச்சி செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை என்பதும் கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிடங்களுக்கு மேலாக ஒரு கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது. இந்த போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக செங்கல்பட்டு பரனூர் சுங்கச்சாவடி சார்பாக பார்த்தோம்னா வழக்கமா வந்து 6 பூத்துல மட்டும் தான் வந்து வாகனங்கள் அனுப்புவாங்க. ஆனா இருந்தாலும் கூட தற்போது இந்த போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக கூடுதலாக 2 கவுண்டர்கள் திறக்கப்பட்டு ஒரே நேரத்தில் வந்து 8 பூத்துகளில் வந்து வாகனங்கள் தொடர்ச்சி அனுப்பி வைக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியுது. இருந்தாலும் கூட இந்த போக்குவரத்து நெரிசல் கிட்டத்தட்ட 30 நிமிடங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக நீடிப்பதற்கு கூட இந்த போக்குவரத்து நெரிசல் வந்து குறைவதற்கு குறைஞ்சபட்சம் ஒரு 30 நிமிடங்களுக்கு மேலாக ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்குது. இதன் காரணமாக வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் ஒரு கடுமையான ஒரு பிரச்சனை சந்திச்சுக்கிறாங்க.
தகவல்களுக்கு நன்றி சூரியராஜன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.